Thiruparankundrm அயோத்தியாக மாறும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? திருப்பரங்குன்றம் அயோத்தியா மாறுமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அயோத்தின்றது வந்து வடநாட்டு சம்மந்தப்பட்டதுங்க. அது இங்கே வந்து தமிழ்ன்ற உணர்வோட இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவன்ற சகோதரத்துவமாக தான் இருக்கும். சார், மதன்ற கோட்பாடுக்கு வந்து தமிழ்நாடு என்றைக்குமே வந்து ஒரு அடிப்பட்டதோ இல்லை அடிமை கிடந்தோ பழக்கமே கிடையாது. அது இப்போ பாபர் மசூதி மாதிரிலாம் இருக்கிறதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து அதிகபட்சம் எல்லாமே தெளிவோடு இருக்கிற ஒரு நாடு அது. எல்லாமே வந்து எங்களுக்கு எல்லா மதமும் தேவை. முஸ்லீமும் வந்து எங்கள் பக்கத்தில் தான் இருக்காங்க, கிறிஸ்டினும் எங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க, இந்துவும் எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி அதான் தொன்று தொட்டு தமிழ்நாட்டில் வந்து மத ரீதியாக எந்த பிரச்சனையும் எதுவுமே வந்ததில்லை. விளக்கு எங்கே ஏற்றுறோம், ஏது ஏற்றுறோம் எல்லாமே. நான் என்ன சொல்கிறேன்னா, நாட்டுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அரசியல் ரீதியாக தீர்க்க வேண்டிய விஷயம், மக்களுக்கு தேவையான விஷயம் எவ்வளோ இருக்கும்போது எங்கே விளக்கு ஏற்றினாலும் ஜோதி ஒன்று ஒன்று தான். அது வந்து புதுசாக வந்து வசதி கிட்டே இருக்கிறதுனால அது ஏற்றுறதுனால, இப்போ நான் இந்து தான், அப்போ வந்து நான் வந்து என்னுடைய பழக்க வழக்கம் என்னவோ, யாருமே வந்து மதம் சம்மந்தப்பட்டதை மக்கள் எடுக்கலை கையில். அப்போ இருக்கிறவங்க யாரோ சில எடுக்கிறதுனால அதை வந்து மக்கள் மேலே திணிச்சு அதை வந்து வேறுபடுத்தி பிளவுபடுத்துகிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
அப்படி அயோத்தி மாதிரியான மத கலவரம் அர்த்தம் செய்யும். அயோத்தி மாதிரி எப்படி திருப்பரங்குன்றம் ஆகும்? அது அவங்க தனித்தனியாக இருக்குது, அது மசூதி தனியாக இருக்குது, இது தனியாக இருக்குது. அது அப்படி இப்போ இருக்க மாதிரியே ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாம். அதை வந்து இவங்க மறுபடியும் இந்த அயோத்தி மாதிரி ஆக்குனாங்கன்னா மத கலவரத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வராங்கன்னு அர்த்தம். மத கலவரம் தான் வரும். அது இங்கே வந்து அந்த அளவுக்கு இல்லாமல் இருக்குது. அதர் ஸ்டேட் மாதிரி தமிழ்நாட்டில் இல்லை. அதை வந்து இவங்க பிஜேபிக்காரவங்க மத கலவரத்தை கொண்டு வர பார்க்குறாங்க மாதிரி தான் அது.
இந்த நூற்றாண்டு போய் இன்னும் நூற்றாண்டு வந்தாலும் சரி அந்த சாத்தியம் நடக்காதுங்க. அது வந்து இவங்க பேசிக்கலாம். அதாவது பிஜேபி சார்ந்தவங்களும் அதனுடைய சார்பை சேர்ந்த மதத்தினரோ சொன்னால் இது இங்கே வந்து சார்பற்ற தமிழ்நாடு. இங்கே எல்லாம் சண்டை சச்சரவு இல்லாமல் முஸ்லீமாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. ஒற்றுமையாக தான் எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் வாழுற நாட்டில், திராவிட நாட்டில் இந்த மாதிரி சொல்கிறது சாத்தியம் இல்லைங்க. அதாவது வாக்க திருடணுங்க இதையும் செய்து எப்படியும் திருடி பார்க்கலாமான்னு பார்க்குறாங்க மக்கள்கிட்ட. மக்கள்கிட்ட இது எடுப்படாதுங்க.
ஆமாம், ஏடிஎம்கேலேருந்து ஓடியாந்து இங்கே வந்து சேர்ந்தார். ஆமாம், அவருக்கு என்ன செல்வாக்கு? ஒரு செல்வாக்கும் கிடையாது. அவங்களுக்கு இந்த மீடியாக்கள்லாம் பப்ளிசிட்டி பண்ணுது, பேட்டி எடுத்து பேட்டி பெருசாகனா ஆளாக காட்டுறாங்க. அவங்களுக்கு என்ன, அவங்க ஜீரோ. தமிழ்நாட்டை பற்றி அவங்க ஜீரோ தான். அவங்க தலை தூக்கவே முடியாது.
ஓகே சார், இப்போ அவர் சொல்றாரு அயோத்தி மாதிரி திருப்பரங்குன்றமும் ஆனா என்ன தப்பு அப்படின்னு கேட்கிறாரு.
அப்போ இந்த கேள்வியில் என்ன பாருங்க, இந்த கேள்வி என்ன? அப்போ அயோத்தி என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் எவ்வளோ கலவரம் நடந்துச்சு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஆனான்னு அவரே ஒரு தலைவராக இருந்து சொல்லலாமா? அந்த வார்த்தையை சொல்லலாமா? அப்போ அவர் எந்த மாதிரி கேடுட்ட நிலையில் இருக்கிறார் அவர். அப்போ அவங்களுக்கு எல்லாமே என்ன தெரியுமா, துவேசப்படுத்தி குளிர்காயணும்.
பெரும்பான்மை மக்களுடைய ஓட்டை கவர்றதுக்காக இப்படி மாதிரி பண்ணால் சாதாரண மக்கள் சிந்திக்க மாட்டாங்கல்ல. டக்குன்னு பாமர மக்கள் என்ன செய்வாங்க, இது உங்களையெல்லாம் ஓரம் கட்டணும், நம்ம கோயில்களை காப்பாற்றணும்னா நம்ம இதுக்கு தான் நிற்கணும், பிஜேபி தான் சொல்லணும் அப்படி மாதிரி அந்த குளிர் அதில் தான் காயிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அவங்களோட மோட்டிவ் நல்ல மோட்டிவ் எதுவுமே கிடையாது. ஏதாவது செஞ்சதை சொல்லணும் அவங்க. இது வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் செஞ்சுருக்கோம் ஆட்சியில் வந்து, இனிமேல் என்ன செய்ய போகிறோம் அதை சொல்லணும். அது மாதிரி எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா பாருங்கள். எங்களால் முடிஞ்சால் கோயிலை மசூதி இடிப்போம், கோயில் இடிப்போம், சர்ச்சை இடிப்போம், இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கேயுமே ஆரோக்கியமாக அவங்க எதுவுமே சொல்லலை பாருங்கள்.
இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம். அது எல்லாருடைய கருத்தாகவும் நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது.
ஆக்சுவலாக அயோத்தி மாதிரி இப்போ இருக்கிற அயோத்தி மாதிரி பேசியிருக்காரு தவிர அயோத்தியில் என்ன நடந்துச்சுன்றது வந்து அவர் அதுதான் சொல்கிறாங்க. நம்ம ஆளுங்க வந்து சொல்கிறது பார்த்தீங்கன்னா அயோத்தி எப்படி உருவாச்சு, அயோத்தியில் என்னென்ன நடந்துச்சுன்னு தான் அப்படி அந்த மாதிரி தான் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே தவிர இப்போ இருக்கிற அயோத்தி விட அவர் கம்பேர் பண்ணுறாரு. அது தப்பு. அது
அது தமிழ்நாட்டில் மாறதுக்கான சான்சஸ் துளி கூட கிடையாது. அது தமிழ்நாட்டில் சான்ஸ் மாறதுக்கு துளி கூட கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லா மக்களும் சரிசமமாக இருக்காங்க. இந்து மக்களாக இருக்கட்டும், முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும், கிறிஸ்டின் மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே இங்கே அண்ணன் தம்பியாக பழகுற போது அது அயோத்தியா மாதிரி மாற்றுன்றதுக்கு அவசியம் என்ன இருக்குன்னு தெரியல. அயோத்தியா மாத்துறதுக்கு இங்கே ஒன்றும் அவசியம் ஒன்றும் ஏற்படலையே, அப்படி ஒன்றும் மாற்ற வேண்டிய அவசியமும் இங்கே ஏற்படலையே. அதனால மோஸ்ட்லி அதுக்கான சான்சஸ் இங்கே வந்து தமிழ்நாட்டில் நடக்காததுக்கான வாய்ப்பு 100% கிடையாது. அதனால அது வந்து தேவையில்லாத ஒன்று. அயோத்தியா மாற்றணும்னா அப்போ ஏற்கனவே அயோத்தியா என்ன பண்ணுவாங்க? இருக்க அயோத்தி என்ன பண்ண போறாங்க? அப்போ அயோத்தின்றது வேற ஒன்று உருவாக்குவாங்களான்னு தெரியல. அயோத்தியா வேற எது மாற்றுவாங்க, தமிழ்நாடா மாற்றுவாங்களான்னு தெரியல. ஸோ அதுக்கான சான்சஸ் ரொம்ப துளிதான் இருக்கு, அது கிடையவே கிடையாது. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
அது திருப்பரங்குன்றத்துடைய விஷயம் எப்படி அயோத்தி மாதிரி எப்படி மாற்ற முடியாது? ஏற்கனவே என்ன இருக்கோ அதானே இருக்க முடியும். புதுசாக எப்படி மாற்ற முடியும்? அப்படி பண்ண முடியாதுல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள், இந்துக்கள், கிறிஸ்டின்கள் எல்லாருமே சமமாகத்தான் வாழ்ந்து அண்ணன் தம்பியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. யாருமே எந்த பிரிவினையும் பார்க்கல. முஸ்லீம் வீட்டில் இந்து வாடகைக்கு இருக்காங்க, இந்து வீட்டில் முஸ்லீம் இருக்காங்க. இவங்களுக்கு கஷ்டம்னு அவங்க போகிறாங்க. இப்போ கோயிலில் கூட நம்ம பார்த்தோம், என்ன செஞ்சாங்க எல்லாரும் அவங்க உதவி செஞ்சாங்க. கோயிலெல்லாம் போய் எத்தனை முஸ்லீம்கள் போய் கழுவி விட்டாங்க, எத்தனை சர்ச்சை போய் கழுவி விட்டாங்க. பள்ளிவாசலை வந்து இந்துக்கள் மக்களுக்காக வேண்டி படுக்கை இடமாகலாம் கொடுத்துருக்கோம் நாங்கள்லாம், சோறாக்கி போட்டோம் பல மக்களுக்கு. இதனால் வந்து இது வந்து பிரிவினை ஏற்படுதே தவிர இதனால் இது அப்படிலாம் ஒன்றும் இங்கே வந்து நடத்த முடியாது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
அவர் என்ன கருத்து சொல்றாருன்னா, அயோத்தியா இந்தியாவில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி கருத்து. அயோத்தியா இந்தியாவில், தமிழ்நாடு இந்தியாவில தான் இருக்கு. அயோத்தியில என்ன ஆட்சி பண்ணுறோம் அவங்க அவங்க பண்ணிக்கிறாங்க. தமிழ்நாடு நம்ம வச்சு வேற ஆட்சி பண்றோம். இங்கே ஆட்சி மாற்றம் வருது, பிஜேபி ஆட்சி பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே ஜனங்க மனசு வச்சா பண்ணுவாங்க. நீங்கள் அதற்கான செயலை பண்ணும் தவிர அரசு மதத்தை வச்சு நீங்கள் ஆட்சியை பிடிக்கணும் அந்த மாதிரி எந்த இதுவும் வரக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பொது ஜனமும் அது மாதிரி தான் நினைக்கிறோம். இது மதக்கரம் பண்ணலாம், எது வேணா பண்ணலாம், இதெல்லாம் பண்ண சொல்லி எந்த அவசியமும் இல்லை. பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. பண்ணுறதா இருந்தால் அரசியல் உங்களை பற்றி தெரியும் இல்லை. திமுக எந்த கட்சியும் வந்து மதக்கரம் பண்ணலாம், பண்ணலாம். இந்த விஷயம் பண்ண சொல்லி எந்த அவசியமும் இல்லை. இது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கூட கவர்மெண்ட்டுக்கு தனி ஒரு ஒப்பீனியன் இருக்குது. அதேமாதிரி அது விசாரிச்சு ஜட்ஜுக்கு அவர் ஒரு ஒப்பீனியன் இருக்குது. அது ரெண்டு பக்கமும் ஒரு சாராக இருக்கும்போது கவர்மெண்ட் வந்து அது கரெக்டாக பண்ண சொல்லி நினைக்கிறாங்க.
ஜட்ஜி வந்து கொஞ்சம் தீர்ப்பு கொடுத்து வந்து ஒரு சாராரா RSS அந்த இந்துத்துவா அது மாதிரி கொள்கைகளை கொடுத்த மாதிரி இருக்குது அந்த ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா அந்த தூண் வந்து இருக்கிறது வந்து ஆங்கிலேயோட அந்த கல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி இப்போ நம்ம தீபம் ஏற்றணும், நம்ம கோயிலில் போய் ஏற்றணும், அந்த கல் மேலே தானே ஏற்றணும் சொல்லிட்டு எந்த விதமான அவசியமும் இல்லை. பாரம்பரியமாக பண்ணுறாங்க, அதுக்கான வரலாறு இருந்தால் கண்டிப்பாக பண்ணலாம். அப்படி இல்லாத போது கவர்மெண்ட் வந்து அது வரலாறு இல்லைன்னு சொல்லும் போதும் அது நம்ம அது கவர்மெண்ட்டும் அந்த ஜட்ஜை பார்த்துக்க போகிறாங்க. இதில் அப்பாவி ஜனங்கள் தான் மதத்தை வச்சு அரசியல் பண்ணுற மாதிரி ஆயிடுது. அப்பாவி ஜனங்கள் தான் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இந்துத்துவ அந்த இடத்துல திருப்பரங்குன்ற பகுதியில் இருக்கிறவங்க முஸ்லீம் சார்ந்தவங்க இருப்பாங்க, இந்துத்துவ சார்ந்தவங்க இருப்பாங்க, எல்லாரும் ஒரு ஒற்றுமை இருப்பாங்க. இந்த பிரச்சனை மூலம் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால கவர்மெண்ட்டும் அந்த நீதிமன்றம் தான் சேர்ந்து இதுக்கு ஒரு கரெக்டான ஒரு முடிவு பண்ணணும். எல்லாமே சேர்ந்து பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு தான் பண்ணலாம். அது மாதிரியே இருக்குது. அரசியல் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் இந்த விஷயத்தில் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு நினைக்கல யாருமே. தமிழ்நாடுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ கூட காலைல கூட நம்ம ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அயோத்தி மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அயோத்தி மாதிரி ஆகணும்னு சொல்லிட்டு எந்த விதமான அவசியம் இல்லை. தமிழ்நாடு தமிழ்நாடாக இருந்தால் போதும். அயோத்தி பேர் இருக்குது, அயோத்தி இருக்கட்டும். தமிழ்நாடு நாங்கள் தமிழ்நாடு இருக்கிறோம். நாங்கள் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். இங்கே வந்து எந்த விதமான சாயமும் எந்த மத இதுவும் பண்ண முடியாது. ஜனங்கள் அப்படிப்பட்ட ஜனங்கள், எல்லாருக்கும் அறிவு இருக்குது, எல்லாம் யோசிக்கிற ஜனங்க தான்.
மக்கள் தான், அதாவது தமிழ்நாடு அரசியல் மக்கள் தான் அந்த மாதிரி பண்றாங்க தவிர்த்து அவங்க மக்கள் தெளிவா இருக்காங்க. அவங்கவுங்க இது அவங்கவுங்க வழிபடுறாங்க. யாரும் வந்து யாரோட எதிரையும் போய் அவங்க வந்து தலையிடுறது இல்லை. இப்போ நாங்கள் 5 வேளை தொழுறோம்னா அதுல வந்து இங்க 5 வேளை தொழுவாதீங்கன்னு சொல்லி எந்த இந்து மக்களோ இல்லை கிறிஸ்டின் மக்களோ சொல்றது கிடையாது. அப்ப இந்து மக்கள் வந்து நிறைய வழிபாடு படுறாங்க. அதை போய் நாங்கள் வந்து யாரும் முஸ்லீமோ இல்லை கிறிஸ்டினோ யாரும் போய் தடுக்கிறது கிடையாது. நீங்க அதை செய்யாதீங்க அப்படின்னு. கிறிஸ்டின் மக்கள் அது மாதிரி சர்ச்சுக்கு போறாங்க, அதை போய் யாரும் தடுக்கிறாங்களா? அது யாரும் தடுக்க போறது கிடையாது. ஸோ இவங்க வழிபாடு தனிமை அவங்கவுங்க தனிப்பட்ட சொந்த தொழுது, அதை போய் யாரும் அதை இது தடுக்கிறதெல்லாம் வந்து தவறான விஷயங்க அதெல்லாம்.
அரசியல் உள்நோக்கு இருக்கிறவங்க பண்ணலாம், நல்ல அரசியல் பண்ணுறவங்க பண்ண மாட்டாங்க, அவ்வளோதான்.
அதான் அது யார் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை அது அப்படி சொல்ல முடியலண்ணா. அது நம்மளுக்கு வந்து அரசியல் பற்றி அவ்வளோ கொஞ்சம் ரொம்ப டீப்பாக பார்த்ததில்ல. நல்லது பண்ணுறவங்க அது மாதிரி பண்ண மாட்டாங்க, எந்த விதமான மத அரசியலை பண்ண மாட்டாங்க. நல்ல பண்ணுற நல்ல கண்ணு மாதிரி ஆள்லாம் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க. நிறைய நல்ல தலைவர் இருந்திருக்காங்க. அண்ணா போன்றோம், எம்ஜிஆர் போன்றோம், ஜெயலலிதா அவங்க வந்து அம்மா வந்து அவங்க வந்து இந்துத்துவ சாயலில் இருந்தால் கூட எந்த விதத்துலையும் சிறுபான்மைக்கு எதிராக பண்ணவே இல்லை, நல்லதாக பண்ணியிருக்காங்க. ஆமாம், இப்போ வந்து அது மாதிரி நிறைய இந்துத்துவம் வந்து அந்த பிஜேபி வந்ததுன்னு தான் கொஞ்சம் அது மாறுற மாதிரி இருக்குது. ஆனால் அது எதுக்கும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா எல்லாரும் நல்லதாக பண்ணுறான்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற அண்ணாமலையும் சரி, இப்போ வந்துட்டு புதுசாக வந்துடும், அவரும் நம்ம ஊர் சார்ந்தவர் தான். எல்லாரும் நல்லதாக பண்ண நினைக்கிறாங்க. ஒரு சில உள்கூத்து பண்ணுறவங்க அவங்க பண்ணி தான் இருப்பாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப எடுபடாது. அது எல்லாம் மாறிடும், நல்லதாக தான் இருக்கும்.